ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 15வது வசனம். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். ஆம் தேவ ஜனமே, மனம் திரும்புதல் மாத்திரமல்ல, மனம் திரும்பி நாம் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். விக்கிரகங்களையும் உலகத்தையும் மரணத்திற்கு ஏதுவான உறவுகளையும் நம்பிக்கொண்டிருந்த உங்கள் வாழ்க்கையிலே அதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வானமும் பூமியும் அழிந்து போனாலும் அழியாத தேவனுடைய வார்த்தையை நீங்கள் நம்பும்படியாக கர்த்தர் உங்களை இந்த நாளிலே அழைக்கிறார். ஆம் தேவ ஜனமே, சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொல்லுகிறார். உங்கள் நம்பிக்கை எங்கே இருக்கிறது? உங்கள் விசுவாசம் எங்கே இருக்கிறது? உங்களுடைய வேலையிலா, உங்கள் குடும்பத்திலா, இல்ல கண்ணிருந்தும் காணாத, வாயிருந்தும் பேசாத, காதிருந்தும் கேட்காத ஊமையான விக்கிரகங்களிடத்திலா? எதில் உங்களுடைய நம்பிக்கை இருக்கிறது? கர்த்தர் சொல்லுகிறார், நானே உன் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். அவருடைய வேத வார்த்தையை நமக்கு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, நம்புவதற்கான வார்த்தை மாத்திரம் அல்ல, நம்புவதற்கு ஏதுவில்லாதிருக்கிற காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த வேத வசனமானது செய்து முடிக்கிறதா இருக்கிறது. ஆம், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அவனுடைய சரீரம் செத்து போன நிலைமையிலே கர்த்தராகிய தேவன் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் ஒரு ஜீவனை உண்டாக்கினார், ஒரு உயிரை உண்டாக்கினார். இதோ அவனுடைய பிள்ளை செல்வத்தை கொடுத்தார். ஆம், இந்த நாளிலே கூட சுவிசேஷத்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையிலும் நம்புவதற்கு ஏதுவில்லாதிருக்கிற காரியங்கள் நடக்காது, முடியாது என்று சொன்ன உங்களுடைய வாழ்க்கையிலே இதோ கர்த்தருடைய வார்த்தை கிரியை செய்கிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, சிறுவனை கர்த்தர் தலித்தாகுமே என்று சொல்லி உயிரோடு எழுப்பினாரே, அதே போல உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சுவிசேஷத்தை விசுவாசிக்கும் பொழுது இந்த சுவிசேஷமானது, இந்த வசனமானது உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறதாய் மாறும். எனவே தேவ ஜனமே, மனம் திரும்புகிறது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மனம் திரும்பின நாங்கள் சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்களாக, சுவிசேஷத்தை மாத்திரம் நம்புகிறவர்களாக இருக்க எங்கள் இருதயம் திறக்கப்பட எங்களுக்கு கிருபை கொடுங்க. பரிசுத்தாவியானவரே, எங்களுக்கு ஒத்தாசையாய் நீர் துணை நிற்கும்படியாக இந்த அதிகாலை நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.